கடல் கடந்து உலகை கண்டுபிடித்த வீரன், அதுதான் நம்ம எல்லாருக்கும் சொல்லப்பட்ட கொலம்பஸ் கதையா? ஆனா உண்மை என்ன? இந்த வீடியோவை பார்த்ததுக்கு பின் கொலம்பஸ் ஒரு ஹீரோவா இல்ல ஹிட்லரை விட மோசமானவரா என்பதை நீங்களே முடிவு செய்யலாம். வரலாற்றின் இருண்ட பக்கங்களை புரட்டி பார்க்க தயாரா? கிறிஸ்டோபர் கொலம்பஸ் என்ற பெயர் கேட்டதும் புதிய உலகை கண்டுபிடித்த மாலுமிதான் நினைவுக்கு வருவார். ஐரோப்பாவிலிருந்து மேற்கு நோக்கி பயணித்து இந்தியாவை தேடி புறப்பட்டு அமெரிக்காவை அடைந்தவர் என்றுதான் படித்திருப்போம். அவரது துணிச்சலான பயணம் உலக வரைபடத்தில் புதிய நிலப்பரப்புகளை சேர்த்தது. இது ஒரு மாபெரும் சாதனை என்றும் மனிதகுல வரலாற்றில் ஒரு திருப்புமுனை என்றும் போற்றப்பட்டது. இதுதான் நமக்கு கற்பிக்கப்பட்ட கொலம்பஸின் வீர வரலாறு. ஆயிரத்தி நூற்றி இரண்டாம் ஆண்டு ஸ்பெயின் அரசர் ஃபெர்டினாண்ட் மற்றும் அரசி இசபெல்லா ஆகியோரின் ஆதரவுடன் கொலம்பஸ் தனது பயணத்தை தொடங்கினார். மூன்று சிறிய கப்பல்களில் ஒரு புதிய கடல் வழியை கண்டுபிடிக்கும் கனவுடன் புறப்பட்டார். அவரது நோக்கம் கிழக்கிந்திய தீவுகளுக்கு, குறிப்பாக இந்தியாவிற்கு ஒரு புதிய கடல் பாதையை கண்டுபிடிப்பதுதான். இது ஐரோப்பாவிற்கும் ஆசியாவிற்கும் இடையிலான வர்த்தகத்தை எளிதாக்கும் என்று நம்பினார். பல வாரங்கள் ஆபத்தான கடல் பயணத்திற்கு பிறகு கொலம்பஸ் ஒரு நிலப்பரப்பை அடைந்தார். அது இன்றைய பஹாமாஸ் தீவுகளின் ஒரு பகுதியாக இருக்கலாம் என்று நம்பப்படுகிறது. அவர் அதை இந்தியா என்று தவறாக நம்பினார். அங்கு வாழ்ந்த மக்களை அவர் இந்தியர்கள், இந்தியன்ஸ் என்று அழைத்தார். இதுதான் அமெரிக்க பழங்குடி மக்களை இந்தியர்கள் என்று அழைக்கும் வழக்கம் தொடங்க காரணம். கொலம்பஸ் முதலில் சந்தித்தவர்கள் டைனோ டைனோ பழங்குடி மக்கள். இவர்கள் கரீபியன் தீவுகளில் அமைதியாகவும் இயற்கையோடு இணைந்தும் வாழ்ந்து வந்தனர். அவர்கள் கொலம்பஸையும் அவரது குழுவினரையும் அன்புடன் வரவேற்றனர். டைனோ மக்கள் தாராள மனப்பான்மை கொண்டவர்களாக இருந்தனர். தங்கள் உடைமைகளையும் உணவையும் கொலம்பஸின் குழுவினருடன் பகிர்ந்து கொண்டனர். அவர்கள் ஆயுதங்கள் ஏதும் வைத்திருக்கவில்லை. மிகவும் அமைதியானவர்களாக இருந்தனர். ஆனால் கொலம்பஸின் நோக்கம் அமைதியான பரிமாற்றம் அல்ல. அவர் அந்த நிலத்தில் தங்கம் இருக்கிறதா என்பதை மட்டுமே தேடினார். டைனோ மக்களின் கைகளில் இருந்த சிறிய தங்க ஆபரணங்களைக் கண்டு பேராசை கொண்டார். உடனடியாக டைனோ மக்களை அடிமைகளாக மாற்றும் வேலையை தொடங்கினார். அவர்களின் நிலத்தை ஆக்கிரமித்து அவர்களை கட்டாயப்படுத்தி வேலை வாங்கினார். இதுதான் அந்த அமைதியான மக்களின் அழிவின் ஆரம்பம். கொலம்பஸ் டைனோ மக்களிடம் குறிப்பிட்ட அளவு தங்கத்தை தினமும் கொண்டு வரச் சொன்னார். அவ்வாறு செய்ய தவறினால் அவர்களுக்கு பயங்கரமான தண்டனைகள் காத்திருந்தன. தங்கம் கொண்டு வராதவர்களின் கைகள் வெட்டப்பட்டன. இந்த கொடூரமான தண்டனை பலரின் உயிரை பறித்தது. தங்கம் கிடைக்காததால் கொலம்பஸின் கோபம் அதிகரித்தது. கொலம்பஸின் வருகைக்குப் பிறகு வெறும் இருபது ஆண்டுகளில் டைனோ மக்களின் எண்ணிக்கை அதிர்ச்சியூட்டும் வகையில் குறைந்தது. சுமார் தொண்ணூறு பர்சன்ட் டைனோ மக்கள் கொல்லப்பட்டனர். இது ஒரு இனப்படுகொலை. ஒரு முழு நாகரீகமே கொலம்பஸின் பேராசை மற்றும் கொடூரத்தால் அழிக்கப்பட்டது. இது கண்டுபிடிப்பா? இல்லை, இது ஒரு மாபெரும் கலவரம் மற்றும் அழிவு.
கொலம்பஸ் டைனோ மக்களை அடிமைகளாக ஸ்பெயினுக்கு அனுப்பத் தொடங்கினார். ஆண்கள் மட்டுமல்ல, பெண்களும் குழந்தைகளும் கூட கப்பல்களில் அடைத்து அனுப்பப்பட்டனர். பலர் பயணத்தின் போதே இறந்தனர். அதிர்ச்சியூட்டும் குறிப்புகள் கொலம்பஸின் சொந்த எழுத்துக்களிலேயே காணப்படுகின்றன. ஒன்பது வயது சிறுமிகளை கூட பாலியல் அடிமைகளாக விற்றதாக கூறப்படுகிறது. இது மனிதத்தன்மையற்ற செயல். கொலம்பஸ் தனது அதிகாரிகளுக்கு டைனோ மக்கள் மீது வன்முறையை பயன்படுத்த முழு அனுமதி அளித்தார். ஸ்பானியர்கள் டைனோ மக்களை சித்திரவதை செய்தனர், கொன்றனர், அவர்களின் கலாச்சாரத்தை அழித்தனர். இந்த கொடூரங்களுக்கு கொலம்பஸ் நேரடியாக பொறுப்பு. அவரது தலைமையின் கீழ் நடந்த அட்டூழியங்கள் வரலாற்றில் கருப்பு பக்கங்களாக பதிவாகியுள்ளன. இந்த கொடூரங்களுக்கு ஆதாரமாக கொலம்பஸின் சொந்த கடிதங்களும் குறிப்புகளும் உள்ளன. அவர் தனது பயணங்களைப் பற்றியும் தான் சந்தித்த மக்களைப் பற்றியும் எழுதியுள்ளார். அந்த எழுத்துக்களிலேயே அவரது பேராசை, கொடூரம் மற்றும் டைனோ மக்கள் மீது அவர் நிகழ்த்திய வன்முறைகள் தெளிவாக பதிவாகியுள்ளன. இது மறைக்க முடியாத உண்மை. கொலம்பஸ் ஒரு சைக்கோவா? ஆம், அவரது செயல்கள் அப்படித்தான் காட்டுகின்றன. கொலம்பஸ் தான் கண்டுபிடித்ததாக கருதிய தீவுகளின் ஆளுநராக நியமிக்கப்பட்டார். ஆனால் அவரது ஆட்சி பயங்கரமானதாக இருந்தது. மக்கள் மீது கடுமையான மற்றும் பயமுறுத்தும் தண்டனைகளை விதித்தார். யாராவது அவரை எதிர்த்தால் அவர்களின் கழுத்தை வெட்டி மற்றவர்களுக்கு எச்சரிக்கையாக காட்டுவார். அவரது கொடூரமான ஆட்சி ஸ்பெயினில் உள்ள அரசவைக்கும் தெரிய வந்தது. கொலம்பஸின் கொடூரமான ஆட்சி மற்றும் முறைகேடுகள் பற்றிய புகார்கள் ஸ்பெயின் அரசரை அடைந்தன. இதன் விளைவாக ஸ்பெயின் அரசே அவரை பின்னாளில் கைது செய்ய உத்தரவிட்டது. அவர் சங்கிலியால் பிணைக்கப்பட்டு ஸ்பெயினுக்கு திருப்பி அனுப்பப்பட்டார். இது கொலம்பஸின் அதிகாரத்திற்கும் புகழுக்கும் ஒரு பெரிய அடியாக இருந்தது. இன்றும் அமெரிக்காவில் அக்டோபர் மாதத்தில் கொலம்பஸ் தினம் கொண்டாடப்படுகிறது. இது அவரது கண்டுபிடிப்பை போற்றும் விதமாக உள்ளது. ஆனால் இது பலத்த சர்ச்சைக்குரியது. பல ஆண்டுகளாக கொலம்பஸ் தினத்தை எதிர்த்து போராட்டங்கள் நடந்து வருகின்றன. அதற்கு பதிலாக அந்த நாளை பழங்குடி மக்கள் தினம், இண்டிஜினஸ் பீப்புள்ஸ் டே என்று மாற்ற வேண்டும் என கோரிக்கை வலுத்து வருகிறது. இந்த கோரிக்கைக்கு வலுவான காரணம் உண்டு. கொலம்பஸின் வருகையால் அழிக்கப்பட்ட டைனோ மக்களின் குருதி துளிகள் இன்னும் அந்த பூமியில் உலவுகின்றன. அவர்களின் வலி மற்றும் துயரம் மறக்கப்படவில்லை. ஒரு இனத்தின் அழிவை கொண்டாடும் ஒரு நாளை அந்த இனத்தை நினைவு கூறும் நாளாக மாற்றுவதுதான் நியாயம். இது வரலாற்றின் காயங்களுக்கு ஒரு சிறிய ஆறுதல். வரலாற்றை கற்றுக்கொள்வது மிகவும் முக்கியம். ஆனால் நாம் எதை கற்றுக்கொள்கிறோம், அது உண்மையா இல்லையா என்பதை ஆராய்வது அதைவிட முக்கியம். நமக்கு சொல்லப்படும் கதைகளை கேள்வி கேட்க வேண்டும். எந்த ஒரு புகழ்மிக்க நபரையும் ஒரு பக்கம் மட்டும் பார்த்து முடிவுக்கு வரக்கூடாது. அவர்களின் சாதனைகளுக்கு பின்னால் மறைந்திருக்கும் இருண்ட பக்கங்களையும் அறிய வேண்டும். குற்றவாளிகள் எப்போதும் சிறைச்சாலையிலோ அல்லது இருண்ட இடங்களிலோதான் இருப்பார்கள் என்று நினைக்கிறோம். ஆனால் சில நேரம் அவர்கள் சிலைகளாகவும் பாட புத்தகங்களில் ஹீரோக்களாகவும் இருப்பார்கள்.
கொலம்பஸ் இதற்கு ஒரு சிறந்த உதாரணம். அவரது சிலை இன்றும் பல இடங்களில் உள்ளது. ஆனால் அந்த சிலை ஒரு கொடூரமான மனிதனின் நினைவாக என்பதை நாம் உணர வேண்டும். கொலம்பஸின் பேரில் இருக்கும் வெறும் இடங்களை மட்டுமல்ல, நாம் கொஞ்சம் நம்ம நினைப்புகளையும் மாற்ற வேண்டும். நமக்கு சொல்லப்பட்ட வரலாற்றை மறுபரிசீலனை செய்ய வேண்டும். நமது அடுத்த தலைமுறைக்கு உண்மையான வரலாறு தெரிய வேண்டும். ஹீரோவாக இருக்க வேண்டும் என்றால் முதலில் மனிதராக இருக்க வேண்டும். மனித நேயம் இல்லாத எவரும் உண்மையான ஹீரோவாக இருக்க முடியாது. இப்போது நீங்கள் கொலம்பஸின் இருண்ட பக்கத்தை பற்றி அறிந்து கொண்டீர்கள். அவர் ஒரு கண்டுபிடிப்பாளரா அல்லது கொடூரமான அழிவை ஏற்படுத்தியவரா? உங்கள் முடிவு என்ன? இந்த உண்மைகளை மற்றவர்களுக்கும் தெரியப்படுத்துங்கள். வரலாற்றின் மறைக்கப்பட்ட பக்கங்களை வெளிச்சம் போட்டு காட்டுவோம். உண்மையை அறியும் தேடலில் இணைவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததா? கொலம்பஸ் பற்றிய உங்கள் கருத்து என்ன? கீழே கமெண்டில் தெரிவியுங்கள். இந்த வீடியோவை லைக் செய்து உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் இது போன்ற வரலாற்று உண்மைகளை அறிய எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.